Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, கொடைக்கானலில் இருக்கிற குணா குகை வந்து எதனால் வந்து டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு அழைக்கப்பட்டது, உண்மையிலே வந்து மஞ்சுமல் பாய்ஸுக்கு என்ன தான் நடந்தது அப்படிங்கிற முழு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெவில்ஸ் கிச்சன் இது எங்கே இருக்குது அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அமைஞ்சிருக்குது. இது வந்து 1821ஆம் ஆண்டு PS ward அப்படிங்கிற ஒருத்தரால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இவர் யார் அப்படின்னா பிரிட்டிஷ் ஆஃபீஸர். இவரால் தான் அந்த குகை வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு குகை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கப்பட்டது. இது அந்த காலத்தில் வந்து பாண்டவர்கள் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ண இடம் அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. அது போக வந்து அப்போ இருந்த மக்களால் வந்து இந்த இடத்துல வந்து சாத்தான்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் கூறப்பட்டிருந்து. எதனால் கூறப்பட்டிருந்ததுன்னா, எல்லா குகையிலுமே வந்து ரொம்ப இருட்டாக, அதாவது ஏத்தாப்பில் யார் இருக்காங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு ரொம்ப இருட்டாகவும், அது போக நிறைய வௌவால்கள் இருந்ததுனால வந்து இந்த இடத்துல சாத்தான்கள் இருக்கலாம் அப்படின்ற போது அப்போ இருக்கிற மக்கள்கள் வந்து அந்த ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. அது போக வந்து இந்த இடத்துக்கு வந்து அப்போ வந்து யாருமே அவ்வளோ வந்து விசிட் பண்ணி பார்க்குறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. 1991ஆம் ஆண்டு குணா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த டைமில் வந்து பெரும்பாலான காட்சிகள் வந்து அங்கே தான் வந்து ஷூட் பண்ணாங்க. ஷூட் பண்ண போய் அந்த இடம் வந்து ரொம்பவே பிரபலமாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கொடைக்கானல் வர மக்கள் எல்லாமே வந்து கொடைக்கானல் சுற்றி பார்த்துட்டு, சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம குணா குகையும் வந்து சுற்றி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, குணா குகையும் வந்து விசிட் பண்ணி பார்க்குறது ஒரு வழக்கமாகி போச்சு. அந்த இடமும் வந்து சுற்றுலா பயணிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர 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 அந்த இடமும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருந்தது. அந்த டைமில் தான் இதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸ் அந்த படத்தில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சம்பவம் வந்து அரங்கேறது எப்படி அப்படின்னா, 2006ஆம் ஆண்டு எர்ணாகுளத்தை சேர்ந்த சுபாஷ் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவரும் ஒரு ஆர்வத்தோடு வந்து தன்னோட கேங் எல்லாத்தையுமே வந்து கூட்டிகிட்டு கொடைக்கானல் வந்து சுற்றி பார்க்கறதுக்காக போகிறாரு. கொடைக்கானலை சுற்றி பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்மளும் குணா குகை போகலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் அவருமே போகிறாரு. போயிட்டு அங்கே குணா குகையை வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் அந்த குகையை பார்க்குற ஆர்வத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னா, கீழே இருக்கிற பள்ளத்தை கவனிக்காமல் அதுக்குள்ளே தவறி விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அவங்க கூட வந்த நண்பர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, பதட்டத்தில் வனத்துறைக்கும் தீயணைப்பு துறைக்கும் வந்து உடனே தகவல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் நண்பர் ஒருத்தர் கூட வந்தார், வந்துட்டு அவர் வந்து இந்த மாதிரி பள்ளத்தில் விழுந்துட்டாரு அப்படின்ற மாதிரி உடனே தகவல் கொடுக்குறாங்க. உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து தீயணைப்புத்துறை மற்றும் வனத்துறை ரெண்டு பேருமே வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பள்ளத்தாக்குல இறங்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. யோசித்து இது பண்ணிட்டு இருக்கும்போது என்னென்னா, அவர் கூட வந்த சசி அவர்கள் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, துணிச்சலாக இல்லை நான் இறங்குறேன், என்னோடய ஃப்ரெண்டை காப்பாற்றுறதுக்காக நான் இறங்குறேன் அப்படின்னு சொல்லி சசி அவர்கள் வந்து இறங்குறதா ஒத்துக்கிட்டாங்க. உடனே தான் என்ன பண்ணுறாங்கன்னா, சசி அவர்களோட இடுப்பில் வந்து ஒரு கயிறை கட்டிட்டு அந்த 100 அடி பள்ளத்தாக்கு அப்படின்ற மாதிரி கூறப்படுது. அது அந்த 100 அடி பள்ளத்தாக்குக்குள்ளே வந்து அவரை வந்து இறக்குறாங்க. அவர் அப்படி இறக்கும்போது பார்த்துட்டே போகிறாரு. போகும்போது கிட்டத்தட்ட 60 அடி ஆழத்தில் வந்து, அதாவது 60 அடி பள்ளத்தாக்கில் வந்து சுபாஷ் அவர்கள் வந்து மயங்கிய நிலைமையில உயிரோட தான் இருந்திருக்கிறாரு. இதை பார்த்த உடனே என்ன பண்ணுறாருன்னா, சசி அவர்கள் வந்து மேலே வந்து வனத்துறைக்கும் தீயணைப்புத்துறைக்கும் வந்து தகவல் கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து சுபாஷ் வந்து இங்கே தான் இருக்கான், அவன் வந்து உயிரோட தான் இருக்கான், காப்பாற்றிடலாம் அப்படின்னோடனே தகவல் கொடுத்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, தீயணைப்புத்துறை அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே சரி அவங்களும் பள்ளத்தில் இறங்குவோம் அப்படி இறங்குதாங்க. இறங்கி என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி மேலே தூக்கலாம்னு யோசிக்கும்போது சசி அவர்கள் ஏற்கனவே ரோப்பு கட்டி இறங்கியிருந்தார்ல, அதே இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சுபாஷ் அவர்களையும் சேர்த்து கட்டி மேலே தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க இவங்க 2 பேரையும் மேலே தூக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து 2 பேரையும் மேலே தூக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சுபாஷ் அவர்களை உடனே வந்து சிகிச்சைக்காக அனுப்பிவிட்றாங்க. சுபாஷ் அவர்கள் வந்து ரொம்பவே ஒரு சீரியஸான கண்டிஷனில் தான் இருந்திருக்கிறாரு. அவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதே தெரியல. அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டலில் போய் சிகிச்சை அளித்து காப்பாற்றிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த வனத்துறை மற்றும் தீயணைப்புத்துறையினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுவரைக்கும் அந்த குகையில் விழுந்து யாருமே நாங்கள் காப்பாற்றினதும் கிடையாது, எந்த ஒரு பாடியுமே நாங்கள் தூக்குனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் தான் வந்து சுபாஷ் அவர்களை தான் நாங்கள் அந்த மாதிரி காப்பாற்றிருக்கோம், இதுவே எங்களுக்கே ஒரு அதிசயமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது போக வந்து கவர்மெண்ட் சைடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு 16க்கும் மேற்பட்டவர் வந்து இந்த இடத்துல இறந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் லோக்கல் பீப்புள்ஸ்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 25க்கும் மேற்பட்டவர் வந்து இறந்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா வந்து இந்த குணா குகையை வந்து நிறைய பேர் விசிட் பண்ண பார்க்க வர்றதுனால வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய சேஃப்டி அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே நீங்கள் லோக்கல் பீப்புள்ஸ்கிட்ட கேட்டிங்கன்னா, அப்போ இருந்த டைமில் வந்து யாருனாலும் எப்போனாலும் எந்த குகைக்குனாலும் போயிட்டு வரலாம், அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தது. ஆனால் வந்து இப்போ வந்து கொஞ்சம் சேஃப்டி எல்லாம் போட்டு தான் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணவே முடியாது. போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும்தான் பார்க்க முடியும், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போக முடியாது, ஏன்னா வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கனால அதுக்கு அங்கிட்டு அலோடு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக வந்து எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் ரொம்பவே பாதுகாப்பாக அந்த இடத்த வச்சுருக்காங்கங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.